எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் நினச்சி பாருங்க, ரெண்டரை மணிக்கு என்னுடைய பேச்சுன்னாங்க. உலகத்திலேயே ஒரு கஷ்டம் ஒரு பேச்சாளன் இன்னொரு பேச்சாளன் பேச்சை கேட்குறது. நான் கூட கேட்டேன் ஒரு கூட்டத்தில், பேசிட்டு எப்படி இருக்குன்னு. ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தர் எந்திருந்தார். நீ ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு, நான் ஒரு அரை மணி நேரம் பேசுகிறேன், அப்புறம் தான்டா கேட்குறவனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். நாங்கள் ஒரு மரியாதைக்கு கட்டுப்பட்டு ஊர்லேருந்து வேன் வச்சு வந்தால் இந்த அவ்வை சண்முகியில் தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிற மாதிரி இப்படியாடா அடிப்பீங்க? நான் ஒன்று சொல்லட்டுமா நண்பர்களே, இப்பெல்லாம் யாரும் என்னை மேடைக்கு கூப்பிடாட்டி நான் கவலைப்படுறதில்ல. எங்கள் அம்மாவையும் மனைவியும் ஆடியன்ஸாக வச்சு ஒரு முத்தின நிலைமைக்கு வந்துட்டேன். என்னை பார்த்தால் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் கேமராமேன் சிரிச்சிட்டு போகிறத இங்கே தான் பார்க்குறேன். காமராசில் அவரும் மனுஷன் தானே. நம்முடைய புகழை நம்மளே பேசிக்கொள்வதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆயிரத்தில் ஒருவராய் மீனவ நண்பனாய் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் பிராமணர்கள் மீது வைத்திருந்த அன்பை நான் படித்திருக்கிறேன். ஆனால் அன்பழகன் நம் மீது காட்டிய அன்பை இன்றைக்கு பார்த்திருக்கிறேன். ஒரு நிமிடம் இடைவிடாது கைத்தட்டுங்கள். ஒரு நிமிடம் பத்தாது. பாரத் மாதா கி. உங்களுக்கு எங்களுடைய மாநில தலைவரை பற்றி தெரியாது. இந்த ஃப்ளைட்டை விட்டா இன்னும் மூணு ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் எடுத்து கொடுப்பாரு. எனக்கு கூட சொல்லிட்டார், இன்னைக்கு உனக்கு எதுவும் சம்பாவனை கிடையாது, நல்லா பேசினா நான் கழுத்தில் போட்டிருக்க பன்னெண்டு பவுன் செயினை போடுவேன் இருக்கார். அவர் யோசிக்கிறார், சொந்த செலவுலேயே நான் சூன்யம் வச்சுட்டேன்டா இன்னைக்கு. நண்பர்களே, பொதுவாக கூட்டங்கள் பேசத் தருகின்ற ஒன்றை தவிர எனக்கு இந்த நாட்டில் எந்த தகுதியும் கிடையாது. சென்னையில் நாள்தோறும் நாங்கள் கூட்டங்களை பார்க்கிறோம். பல லட்சம் செலவு செய்து நடக்கிறார்கள். இருபது பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள். வீனஸ் காலனியில் இன்றைக்கு உபன்யாசம் என்றால் கூட முப்பது பேர் இருக்கிறார்கள். முதல் மூன்று வரிசையில் காது கேட்காத சகோதரர்கள் வீட்டிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் மாம்பழ அயோத்தியா மண்டலத்தில் பார்த்தா ஆற்றுக்கு பயந்த மாமா மட்டும் குச்சி ஊனிண்டு வரா. அன்பழகன் அவர்கள் சொன்னது ஏதோ உங்களை சிரிப்பு மூட்டுவதற்கு சொல்லவில்லை. ஒரு ஒன்றரை மாதத்திற்கு முன்பு நாராயணன் சாருடைய அனுபவம்தான் என்னுடைய வயது. ஆனால் நான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய திமிரு பிடிச்சவன். ஏன்னா நான் டாடா பிர்லா அனில் அம்பானி குடும்பத்தில் பிறக்கணும்னு நினச்சேன். அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லை. ஆனால் இன்றைக்கி சாதம் சாப்பிட நேரம் இல்லாமல் ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் கிளாஸில் போகிறேன்னா மகா பெரியவரும் தமிழும் போட்ட பிச்சை.
நான் மீண்டும் கண்ணியத்தோடு சொல்கின்றேன், தமிழ்தான் என்னை வாழ வைக்கிறது, எங்கள் ஆண்டாள் தமிழ்தான் எங்களை வாழ வைக்கிறது. ஆனால் சில பேர் தமிழை வாழ வைப்பதாக சொல்றார்கள். ஆண்டாளை தொட்டான் முடிஞ்சு போச்சு கதை. புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள் வீட்டில் போய் யோசியுங்கள். பரத் மாதாக்கி. அவ்வளவுதான், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை ஆட்டம். அதுக்கு தான் இன்னைக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி என்னை இறக்கியிருக்கீங்க. ஏ தமிழ்நாட்டை திருத்துறதுக்கே எழுபது வருஷம் கழிச்சு மீச வச்ச ஒரு ஆம்பளை அண்ணாமலை தேவையா இருக்கையா? இப்பதான் எங்க அண்ணன் தமிழருவி மணியன் வேற என்னை ஏத்தி விட்டு போயிருக்காரு. பிராமணர்கள் தைரியமாக இருக்க வேண்டும். நான் பெருமையோடு சொல்கின்றேன், தாம்பிராஸ் கூட்டத்தில் பேசிவிட்டு என் வீட்டுக்கு போவதை விட வேலூரின் சிறைச்சாலைக்கு போவதில் பெருமை அடைவான் இந்த மணிகண்டன். ஆனால் பயில் எடுக்கும் மொத்த செலவும் நாராயணனையே சாரும். பரத் மாதாக்கி. முடிஞ்சு போச்சுரா, இன்னும் நாற்பது வருஷத்துக்கு மோடி தான் தான் போதும். எவ்வளவு நாள் தான் வச்சு வச்சு செய்வீங்க? இப்ப நாங்க வச்சு செய்யறோம். நான் ஆரம்பிக்கல. ஒரு நிமிஷம் நல்லா யோசிங்க. ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி தேதி கேட்டார், நான் வரேன்னு சொல்லிட்டேன். இந்த ஒன்றரை மாதத்தில் நாராயணன் சாருக்கு பாராட்டு செய்யக்கூடாது. நீங்கள் மந்தியான வயிறாறு நம்ம வீட்டில் ரெண்டு கெஸ்ட்டுக்கு பதிலாக மூணாவது கெஸ்ட்டு வந்துட்டால் நம்மளால் முகம் சொல்லிக்கிறோமே. அத்தனை பேருக்கும் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு பரிமாறி போட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. இந்த நாங்கள் போகிற கழிவறையை இங்கே படித்த எம்பிஏ பையன், அந்த யங்ஸ்டர், அவன் எம்பிஏ படிச்சிருக்கான் சார். அந்த பையன் எனக்கு காஃபி வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். என்ன அவசியம்? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த சௌரிராஜன், இந்த தலைவர் வாசல்ல வாங்கன்னு கூப்பிட்டு உள்ளே உட்காந்து முடியல எழுபத்தஞ்சு வயசு கணக்கு எழுதுறார். நான் மீண்டும் சொல்றேன், சும்மா தாம்பராசில் வந்து எழுபது பேருடைய பேச்சை கேட்டு திருப்பி வீட்டுக்கு போகாதீங்க. முடிஞ்சவன் இந்த சங்கம் வளர்வதற்கு இருப்பவர்கள் அள்ளி கொடுங்கள், முடியாதவர்கள் முடியாதவர்கள் கிள்ளி கொடுங்கள், அதுவும் முடியாதவர்கள் உடல் உழைப்பை கொடுங்கள், அதுவும் முடியாதவர்கள் நாராயணனை பத்தி தப்பு பேசாமல் போங்கள். நூறு வருடம் சங்கம் நல்லா இருக்கும். என்ன நீங்க சொல்ல சொன்னதெல்லாம் சொல்லிட்டேனா? அவர் சொல்றார், இன்னைக்கு ஏழரை நாட்டு சனிடா எனக்கு. அதுக்கு பேர் தான் சனி பெயர்ச்சின்னு பேரு.
அதில் வேறு அவர் என்கிட்ட சொல்லிட்டார், ரொம்ப அப்படியே கட்டுக்கோப்பாக சீரியஸாக இருக்குது, நகைச்சுவை, ஊரையே சிரிக்க வைப்பேன்னா. ஆனால் என்னைய நான் குற்றாலத்தில் குளிச்சிருக்கேன் சார். ஒரு குற்றாலம் பேசியதை அன்பழகனுடைய பேச்சில் தான் கேட்டேன். என்ன பேச்சு சார்! நேற்று மாணவன் இன்று மீனவன். அடடா, வாலி மாதிரி வருதே ஐயா. தமிழருவி மணியை வந்து சும்மா ஏதோ வந்தார் பேசினாருன்னு நினைக்காதீங்க. வாரத்தில் ஒரு நாள் மௌன விரதம் அவர். திங்கக்கிழமை யாரோடையும் பேச மாட்டார். ஒய்ஃபோட கூட கதவு பூட்டியிருக்கும், சாப்பாடு வெளில வைப்பாங்க. நான் வீட்டுக்கு போயிருக்கேன். நவீன உலகத்து சித்தர். நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் ஏதோ நினைக்கிறீங்க நாங்கள்லாம் வரோம் உங்கள்கிட்ட கை தட்டுவோம். எங்கள் ஆற்றுல கூட திவசம்னா எங்கள் தாய் தகப்பன் திவசத்தை தவிர நான் என் வீட்டில் பருப்பாயசம் போட்டு சாப்பிட்டதே இல்லையா. யாரோ ஒருவரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக அர்ப்பணித்து கொண்டிருக்கிறோம். ஐயா தமிழருவி மணியன் நீண்ட ஆயுளோடு நல்லா இருக்கணும்னு ஒரு கைத்தட்டு கொடுங்க. இருக்கும்போது பாராட்டாதீங்க, இருக்கும்போது பாராட்ட. என்ன பேச்சு, என்ன பேச்சு! ஒரு நூலகத்தின் உள்ளே சென்று வெளியே வந்த உணர்வு, ஞானம் வேணும்ல. ருக்கு யஜுர் சாமம் அதர்வன வேதங்களை பற்றிய அப்படியே பட்டியல் போட்டாரு பெருந்தலைவர் அவர்கள். என்னிடத்துல சொன்னபோது என்ன வித்தியம் பத்தியா, என்ன ஞானம் பத்தியான்னாரு. பாருங்க, போனவங்க திருப்பி வந்துட்டாங்க. தமிழ்நாடு அப்படித்தான், போனவங்கெல்லாம் திருப்பி வரதான் போகிறோம். இல்லை, நான் சொல்கிறது ஆடியன்ஸை நீங்கள் எதுக்கு கை தட்டுறீங்கன்னு எனக்கு தெரியாது. சார் மைக்கு சத்தம் மட்டும் கூட்டாதீங்க, பேஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா மைக்கும் மனைவியும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, ரெண்டும் கத்தப்படாதுன்னு புரிஞ்சு சிரிச்ச ஏழு பேருக்கு நன்றி. சார் திருப்பி சொல்கிறேன், டோரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நம்மளோடது சதாப்தி மாதிரி போதும். எழுபது வருஷமாக பேசி பேசி திராவிடம் வீணாக்கியாச்சு, போதும். இப்போ மோடி வந்து வந்துருச்சு, ஆரம்பித்தா போயிட்டே இருக்கும் அது. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, குரு தேவோ பவ, தேவதேவோ பவ. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, குரு தேவோ பவ, தேவதேவோ பவ. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். என்னை பொறுத்தவரை எனக்கு மாதாவாக பிதாவாக குருவாக தெய்வமாக இருந்து, என்னை பொறுத்தவரை எனக்கு மாதாவாக பிதாவாக குருவாக இருந்து காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நம்மால் விளங்க முடியாத விஷயங்களையெல்லாம் தன்னுடைய வீரிய விழிகளில் விளங்கச் செய்து, காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நம்மால் விளங்க முடியாத விஷயங்களையெல்லாம் தன்னுடைய வீரிய விழிகளில் விளங்கச் செய்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காகவே, இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காகவே ஆதிசங்கரர் மரபிலே தோன்றி காவிக்கு புனிதம் தந்து சங்கிலி தொடர் அறுபடாமல் நூற்றாண்டு காலம் ஒரு தவப்புருஷர் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய காஞ்சி மகாபெரிய சுவாமிகளை உங்கள் அத்தனை பேருடைய கைத்தட்டல்களோடும் திருவடியை வணங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்புக்குரிய தாம்பராசினுடைய மாநில தலைவர் நாராயணன் அவர்கள் ஜீயரை பார்க்க போனால் ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய ஜீயர் கேட்பார், உன் ஆத்தில் இருக்கின்ற தாத்தா எப்படி, அப்பா எப்படி என்று குலத்தை பற்றி கோத்திரத்தை பற்றி கேட்பார். ஜீயர் சுவாமிகள் எழுதுகின்றார், பொதுவாக மடாதிபதிகள் மடத்திற்குள் வந்தால் பக்தர்கள் பொதுவாக மடாதிபதிகள் மடத்திற்குள் வந்தால் பக்தர்களை பார்த்து குலமென்ன கோத்திரமென்ன ஆத்தில் சௌரியமா என்று கேட்பார்கள். ஆனால் ஒரு மடத்தில் மட்டும் உள்ளே பக்தன் வந்தவுடன் பசி ஆறியாச்சா என்று கேட்ட ஒருவர் உண்டென்றால் அவர்தான் காஞ்சி மகான் என்று ஜீயர் சுவாமிகள் எழுதிய அந்த ஜீயர் சுவாமிகளுடைய திருவடிகளையும் பணிந்து வணங்குகின்றேன். தயவு செய்து ஐயா போனோன்னு கதவை சாத்திருங்க. நான் ரெண்டு மணிக்கு அரங்கத்துக்கு வந்துட்டேன். எட்டு தடவை போயிட்டு வந்திருக்கேன். கோச்சிக்கப்படாது. முப்பத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி ஆறு கூட்டம் பேசியிருக்கேன் இந்த மாதம். இரண்டரை மணிக்கு வரணும்னாரு, ரெண்டு இருபதுக்கு வந்திருக்கேன். இது வரைக்கும் என் சொந்த காசில் டிஃபன் சாப்பிட்ருக்கேன், டீ குடிச்சிருக்கேன். இப்போ கூட காஃபி வரும்னாங்க, வந்துன்னு தான் இருக்குது. தயவுசெய்து எனக்கு டோரை க்ளோஸ் பண்ணிடணும். ஐயாவுக்கு ஒரு பலத்த கைத்தட்டு கொடுத்து அவரை கண்ணியமாக அமுச்சு வைங்க, பத்தாது. இந்த மேடை பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் உட்காந்துடணும், சலசலப்பே கூடாது. நான் வாழ்க்கை ஃபுல்லாக காசுக்கு தான் பேசுகிறேன். இன்றைக்கி தான் மனுஷனுக்காகவும் என் இனத்துக்காகவும் பேச வந்திருக்கேன். மாற்றி மாற்றி பேச நான் ஒன்றும் சுகி சிவமும் இல்லை மணிகண்டா. ஆரம்பிச்சிடலாமா சார்? இந்த இடையில யாராவது போகணும்னு நினச்சா தப்புன்னு சொல்ல மாட்டேன். ரெண்டு ரெண்டு பேராக போகணும். அஞ்சஞ்சு பேராக போய் எனக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி பண்ணக்கூடாது. அதுவும் சில மாமி வரும்போது தனியாக வருவா, போகும்போது அஞ்சு பேரை கிளப்பிடுவா. வாடி இவன் முடிக்கவே மாட்டான், சரவண மீனாட்சி மாதிரி தொடர்ந்து பேசுவான். டோரை க்ளோஸ் பண்ணிடுங்க, இருக்கிறவங்களுக்கு போதும். நான் ஆள் இல்லாமையே ஆறு மணி நேரம் பேசுவேன் டிவியில். கேமராமேன் மட்டும் இருப்பார், ஆக்ஷன் பாரு. அதுவும் ஹிந்தி கேமராமேனாக இருந்தால் அவன் பீடி குடிக்க வெளியில் போயிடுவான். நான் ஆள் இல்லாமே ஆறு மணி நேரம் ராமாயணம் பேசுகிற ஆள். இப்போ அரங்கு நிறைந்திருக்கு, எல்லாரும் அமைதியாக உட்காந்துருங்க.